அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது 8000 பேருக்கு அழைப்பு விடுத்து ஜூன் 9ஆம் தேதி மூணாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்க போகிறாரு. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அதை பற்றிய முழு விளக்கத்தையும் இன்றைக்கி நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் 18வது மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்குது. இதில் மோடியை மூன்றாவது முறை பிரதமராக தேர்வு செய்ய கூட்டணி கட்சிகள் ஒப்புதலும் அளித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேருவுக்கு பிறகு தொடர்ந்து 3 முறை பிரதமர் நாற்காலியில் அமரக்கூடிய வாய்ப்பை மோடி தான் பெறுகிறாரு. அதே நேரத்தில் மோடியை வீழ்த்த முடியாத தலைவர் அப்படின்ற பிம்பத்திலையும் இருக்காரு. அவரது பிம்பம் உடைக்கப்பட்டு கூட்டணிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டும் வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில கூட்டணி கட்சிகளின் பலமான கோரிக்கைகள் ஒருபுறம் சலசலப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாம பதவியேற்பு விழாவிற்கான தேதி குறிக்கப்பட்டு ஜூன் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மூணாவது முறையாக பிரதமராக பதவியேற்க போகிறாரு. இந்த தகவலை பாஜக மூத்த தலைவர் பிரகலாத் ஜோஷி தெரிவித்திருக்காரு. இந்த நிகழ்ச்சி டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள சுமார் 8000 பேருக்கு NDA கூட்டணி அழைப்பும் விடுத்திருக்காங்களாம். இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரசியல் களத்தில் பார்க்கும் பொழுது அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு தகவல்கள் வெளியாகி வந்து கொண்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பாஜக தலைவர் அண்ணாமலையை ராஜ்யசபா வழியாக அமைச்சராக்கும் எண்ணம் தேசிய பாஜக தலைமைக்கு இருப்பதாகவும் தற்போது ஒரு செய்தி வெளியாகியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கோவையில் பாஜக தலைவர் அண்ணாமலை 1,18,068 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியும் கண்டிருக்காரு. திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் 5,68,200 வாக்குகள் பெற்றிருக்காரு. பாஜக அண்ணாமலை 4,50,132 வாக்குகள் பெற்றிருக்காங்க. அதிமுக சிங்கை ராமச்சந்திரன் 2,36,490 வாக்குகள் பெற்றிருக்காங்க. கோவை நாடாளுமன்ற தொகுதி இந்தியாவில் அதிகம் கவனிக்கப்பட்ட தொகுதி. இந்திய அளவில் கூகுள் தொடங்கி டிவி வரைக்கும் பல இடங்களில் இந்த தொகுதி பற்றி தேடப்பட்டிருக்கு. ஊடகங்களில் இருக்கக்கூடிய SEO இன்ஜினியர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இந்த தொகுதி எவ்வளவு முக்கியமாக இருந்திருக்கு அப்படின்னு. அதற்கு காரணம் அண்ணாமலை தாங்க. அண்ணாமலை தமிழ்நாட்டை தாண்டி தனக்கு அப்படின்னு உருவாக்கியிருக்க பிம்பம் பல்வாள் தேவனுக்கு பிறகு இருக்கக்கூடிய பாகுபலி சிலை போன்றது. தேசிய அளவில் தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்த்து விட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சென்ற இடங்கள்ல எல்லாம் சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் அவரின் கோவை தொகுதியிலேயே பாஜக படுதோல்வி அடைந்தும் இருக்கு. அதுபோல அண்ணாமலை தலைமைக்கு கீழே அந்த கட்சியும் சரியாக பணிகளை செய்யலை. அதாவது எதிர்பார்த்த அளவிற்கு கட்சியின் முன்னேற்றம் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில தான் அண்ணாமலையின் தலைமை பதவி மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. 2024 லோக்சபா தேர்தலில் பாஜக மிக மோசமாக செயல்பட்ட நிலையில் அந்த கட்சிக்கு எதிராக கடுமையான சில பிரஷர் வைக்கப்பட்டு வருகிறதா. முக்கியமாக பாஜக தேசிய தலைவர் நட்டா, அமித்ஷா ஆகியோருக்கும் கடுமையான பிரஷர் கொடுக்கப்படுகிறதா. அதன்படி பஞ்சாபில் பாஜக 0 எடுத்திருக்கு. மேற்கு வங்கத்தில் சரியாக செயல்படலை, தமிழ்நாட்டில் 0 எடுத்திருக்காங்க. இதனால் இந்த 3 மாநிலங்களில் பாஜக தோல்வி காரணமாக மாநில தலைவர்களை மாற்றும் எண்ணம் டெல்லி பாஜகவிற்கு இருக்கிறதா. அண்ணாமலை உள்பட பலருக்கும் ராஜினாமா நெருக்கடி கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை மடைமாற்றாகவே அண்ணாமலை 2026 முதல்வர் என்று பேச தொடங்கிவிட்டார் என்கிறார்கள். இந்த நிலையில தான் அண்ணாமலை உள்பட பலரின் பதவி காலியாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு இல்லாம JP நட்டாவின் பதவிக்கு சிக்கல் ஏற்படலாம் அப்படின்னு கூறப்படுது. பல மாநில தலைவர்கள் தேசிய தலைவர் JP Nadda மாற்றப்படலாம், அமித்ஷாவிற்கும் பிரஷர் வரும், அமைச்சர் பொறுப்போடு நிறுத்த வேண்டும், தேர்தல் வியூகங்களை வகுக்கக்கூடாது அப்படின்னு பிரஷர் வர உள்ளதாக தகவல்களும் வந்த வண்ணமே இருக்கு. இதையெல்லாம் சுமூகமாக தீர்க்க பாஜக தலைவர் அண்ணாமலையை ராஜ்யசபா வழியாக அமைச்சராக்கும் எண்ணம் தேசிய பாஜக தலைமைக்கு இருப்பதாகவே சொல்லப்படுது. வேறு மாநிலங்களில் ராஜ்யசபா வழியாக இவரை அமைச்சராக்க முடிவு செய்திருக்கார்களாம். இவர் அமைச்சரானா ஒருவருக்கு ஒரு பதவி முறையில் தலைவர் பதவி பறிக்கப்படலாம். அதன் மூலம் எல்முருகன் அப்படி இல்லைன்னா தமிழிசை சவுந்தரராஜன் மீண்டும் தலைவர் பதவிக்கு வரலாம் அப்படின்னு கூறப்படுது. இவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டிற்கு ஆக்டிவ் அரசியலுக்கு கொண்டு வர டெல்லி பாஜக பேசி வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நிலையில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் குறிப்பிடத்தக்க வெற்றியை பாஜக பெறும் அப்படின்னு எதிர்பார்ப்பு மேலோங்கி இருந்தது. மேலும் அண்ணாமலையின் என் மக்கள் என் மண் என் யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டும் 234 சட்டமன்ற தொகுதிகள்லையும் 10 மாதங்களில் குறிப்பாக இளைஞர்கள், முதியவர்கள் மற்றும் பெண்கள் மத்தியில் பாஜகவிற்கு அதிக ஆதரவும் இருந்து வந்தது. இந்த யாத்திரையால் பாஜகவின் வாக்கு வங்கி அதிகரித்தாலும் தமிழக தேர்தலில் அவை வெற்றியாக மாறல. மேலும் அதிமுகவுடன் இணையாம அண்ணாமலை பிரச்சாரம் செய்ய முடிவு செய்தது வியூக பிழை என விமர்சகர்களும் விமர்சிக்கிறாங்க.
ஆனால் தமிழகத்தில் காங்கிரஸை விட பாஜக வெற்றி பெறுவது இது முதல் முறையும் கிடையாது என்பது தேர்தலில் பாஜக பெற்ற வாக்கு சதவிகிதம் புலப்படுத்துது. 2014 தேர்தலில் காங்கிரஸை 4.37% வாக்குகளுடன் ஒப்பிடும் பொழுது பாஜக 5.56% வாக்குகளையும் பெற்றிருக்காங்க. மேலும் அதிமுகவுடனான கூட்டணி இல்லாம கன்னியாகுமரியில ஒரு மக்களவை தொகுதியை வென்றிருக்கு. இந்த முறை பல தொகுதிகளில் இரண்டாம் இடத்தையும் பிடித்திருக்கு. இதன் மூலம் மாநிலத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக பாஜக உருவெடுத்திருக்காங்க. இது குறித்து பிரதமர் நரேந்திர மோடியும் தமிழகத்தில் ஒரு எம்பி கூட பெற முடியல, ஆனால் அங்கு பாஜகவின் வாக்குகள் அதிகரித்திருக்கு, வாக்களித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில தூத்துக்குடி எம்பி கனிமொழி மாநிலங்களவை தேர்தல் பாஜக தோல்வி அடைந்ததற்கு தார்மீக பொறுப்பை ஏற்று அண்ணாமலை பதவி விலக வேண்டும் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருக்காங்க. இதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தான் கருணாநிதியின் மகன் இல்லை அப்படின்னு பதிலளித்தார். மேலும் திமுக உறுப்பினர்களைப் போல குடும்ப தொடர்பு காரணமாக தனக்கு பதவி கிடைக்கல அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு அண்ணாமலை. அதே மாதிரி ஒரு இடத்துல கூட ஜெயிக்காத தமிழக பாஜக அண்ணாமலைக்காக பச்சை கொடியுடன் ஓடோடி வந்திருக்காங்க. அதாவது லோக்சபா தேர்தலில் பாஜக ஒரு இடத்தையும் எட்டி பிடிக்காத நிலையில் தமிழகத்தில் பாஜக வளர்ந்திருக்கிறதா இல்லையா என்பது போன்ற விவாதங்களும் தற்போது வெடித்து வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். தமிழகத்தில் பாஜக படுதோல்வி அடைந்திருக்க நிலையில் இது பாஜகவினருக்கே கடுமையான அதிர்ச்சியையும் தந்து வருது. ஆனால் தமிழகத்தில் வாக்கு வங்கி உயர்ந்திருப்பதாக மாநில தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து சொல்லி வருகிறார். நேற்று கூட செய்தியாளர்களிடம் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பாஜகவின் வாக்கு சதவிகிதம் அதிகரித்திருக்கு, மக்கள் அனைத்து இடங்கள்லையுமே பாஜகவுக்கு ஆதரவு அளித்திருக்காங்க. இதை படிப்பினையாக எடுத்துக்கொண்டு அடுத்து வரும் தேர்தலில் இங்கிருந்து பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு நம்பிக்கை தெரிவித்திருக்காரு. ஆனா அண்ணாமலையின் இந்த வாதத்தை பலரும் ஏற்கல. பாஜகவின் தீவிர ஆதரவாளரான நடிகர் SV சேகரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்காரு. அதே சமயம் செய்தியாளர்களிடம் பேசிய SV Sekar, தமிழக பாஜக தோல்விக்கு அண்ணாமலை தான் காரணம் என்பது 100% உண்மையான விஷயம், அதில் மாற்றுகிறதே கிடையாது. அவர் கட்சியைப் போலவே போலீஸ் ஸ்டேஷனை போலவே நடத்துகிறாரு. தமிழ்நாட்டில் பாஜக தோற்றாலும் வாக்கு வங்கி சதவிகிதம் உயர்ந்ததாகவே சொல்றாங்க. இது முட்டாள்தனமானது. ஒரு ஓட்டுல தோற்றாலும் தோற்றது தான். பாஜக தமிழ்நாட்டில் வாஷ் அவுட் ஆகிவிட்டாங்க அப்படிங்கிறதே உண்மை என்று திடமாகவே சொல்றாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்து மக்கள் கட்சி அண்ணாமலைக்கு தன்னுடைய ஆதரவையும் தெரிவித்திருக்காங்க.
அத்துடன் தமிழகத்துல பாஜக நன்றாகவே வளர்ந்துள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் இது குறித்து பேசும்போது, பிரதமர் மோடி ஆட்சியில பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கு. வரக்கூடிய 5 ஆண்டு பொற்கால ஆட்சியாக இருக்கும். தமிழகத்துல 40 எம்பிக்கள் வெற்றி பெற்றும் எந்த பிரயோஜனமும் இல்லை. மக்களின் நலனுக்காக அவர்கள் மத்திய அரசோடு இணைந்து போக வேண்டும். அரசியல்ல மோடியை எதிர்த்தாலும் மத்திய அரசின் நலத்திட்டங்கள் தமிழகத்தில் கிடைப்பதற்காக ஒத்து போக வேண்டும். பாஜக கூட்டணி 293 இடங்கள்ல வெற்றி பெற்ற போதிலும் மோடி தோற்றுவிட்டது போல சொன்னாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிரதமர் மோடி நல்ல அரசாக நடத்துவாரு, எதிர்கட்சிகளை மோடி அரவணைத்து செல்வாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பாஜக வளர்ச்சி குறித்து சொந்த கட்சிக்குள்ளேயே சொந்த ஆதரவாளர்களிடமே முரண்பாடு கருத்து வெடித்து வருவது இணையத்திலையும் எதிரொலித்து வருகிறது. குப்புற விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டவில்லை என்கிறதா பாஜக என்று மாற்று கட்சிகள் சோசியல் மீடியாவில் கிண்டல் அடித்து கேள்விகளை எழுப்பியும் வராங்க.